கொப்பன் என்னமோ நூறு பவுன் போட்ட மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கிறே.
ஆமா, நூறு பவுன் போட்டா மட்டும் அதை காப்பாத்திருவியா? போட்ட மூணு பவுனையும் வித்து தின்னம் தானே நீ.
நீ பண்ற செலவு மயிருக்கு மூணு பவுன் என்ன முந்நூறு பவுன் போட்ட கூட பத்தாது.
ஆமா, ஆன கடனுக்கெல்லாம் நான் தான் காரணமா?
பின்ன உன் மோர கடைக்கு மேக்கப்னு மாற எவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கிறே?
பொண்டாட்டிக்கு இது கூட பண்ணல, நீ எல்லாம் என்ன ஆம்பளை?
எருமா மாட்டு என்னையும் ஆம்பளையான்னு கேட்கிறே. வீட்டுல சும்மா உட்காந்து தின்னுட்டு போந்துக்கிற உனக்கே இவ்வளவு திமிருனா நேரத்துக்கு நேரம் கொண்டு வந்து சம்பாரிச்சு போடுற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு?
ஓ, சம்பாதிக்கிறேங்கிற திமிர்ல தான் பேசுறியா?
வேலைக்கு இது ஓரம் சொன்னோம்னா கால் உடச்சு கடையில் ஓட்டு மாத்துக்கோ.
ஒட்டிட போ, ஒட்டிட போ.
அடிக்காம நடி உன் பவுட்ட பேத்து தள்ளுற பாரு. இவ்வளவு நீங்க கொன்ன இல்ல இல்ல இப்ப கொன்ன புதைச்சாதான் எனக்கு நிம்மதி வரும். உடுக்காத்தி உடு உடுக்காத்தி இன்னைக்கு அவள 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 பல்ல கழட்டி போடுவேன். அவள என்ன என்ன பேச்சு பேசுற? பொம்பளை பேசுற. உடுக்காத்தி காத்தி காத்தி நீ இங்க விடு.
வாங்க வாங்க வாங்க, நான் பேசிக்கலாம்.
இல்ல காத்தி, நான் நீ என்ன சொன்னீங்கனாலும் சரி காத்தி, இன்னைக்கு நான் அவளை பொழுதுக்குள்ளே கொல்ல போட மாட்டேன் காத்தி.
வாங்க வாங்க,
என்ன பேச்சு பேசுறா? ஒரு பொம்பளை பொம்பளை பேசுறா, எருமை மாதிரி மாதிரி பேசுறா.
வா வாங்க பேசிக்கலாம் வாங்கண்ணா.
இந்த ஆளுகிட்ட எல்லாம் என்னால இனிமே பொழைக்க முடியாதுங்கண்ணா. நான் இப்ப போய் சாகுறேன். இந்த மனுஷனா இருந்தா பரவாயில்ல, பெரிய ராட்சசன்.
உடுக்காட்டி தூக்கு போட்டேன் சாவரே. போய் கரண்ட் கம்பி பக்கத்துல இருக்க போய் பிடிச்சாவு போ. அதே மாதிரி சொல்லி பண்றேன்.
அண்ணா வாங்க.
இரு காத்தி, விடு காத்தி. போ போட்டு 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 இரு காத்தி, போட்டு
அக்கா அக்கா அக்கா, நீங்க பொறுமையா இருக்க, நான் வரேன். நான் பொம்பளைங்கள கிறுக்கியாட்ட இப்படித்தான் கத்துவாளுங்க. நாம தான் அகட்ட வந்துடும்ண்ணா.
விடு கார்த்தி. அவளுக்கு பயந்து நான் வெளியில போகணுமா? இன்னைக்கு வேணாலும் பாரு, பொழுதுக்குள்ளே நான் அவளை கொல்ல போறேன் பாரு.
அண்ணா கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா, பொறுமையா இருங்கண்ணா.
இல்ல கார்த்தி, நீ இங்க வா, நான் ஜெயிலுக்கு போனா நீ என்னை எடுத்துருவீல்ல? நான் ஜெயிலுக்கு போனா என்னை எடுத்துருவீல்ல?
நான் எதுக்குண்ணா இப்படிலாம் பேசுறீங்க? அண்ணா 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 இருங்கண்ணா, அண்ணா பொறுமையா இருங்கண்ணா, பொறுமையா இருங்கண்ணா.
இல்ல கார்த்தி, இன்னைக்கு பொழுதுக்குள்ளே அவளை நான் வெட்டாம விட மாட்டேன். இரு கார்த்தி. இல்ல என்ன பேச்சு பேசுறா? பொம்பளை யாரும் பேசுறாப்பா.
அண்ணா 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 எதுக்குண்ணா அப்படிலாம் பேசுறீங்க? ஒன்று இருங்க, வாங்க வாங்க, டீ சாப்பிட போலாம், வாங்க வாங்க.
இல்ல கார்த்தி, என்னால கோவம் தா தாக்கு பிடிக்க முடியல.
நான் வாங்க.
அவளை அவளை ஏதாவது நாலு சார் சாத்தணும் ஏதாவது. அவ ராட்சசியில பேய்.
பொறுத்தார் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா வாங்க.
சரிவா
இவனை கட்டி என் வாழ்க்கையே போச்சு. பாத்தீங்க இல்லைங்கண்ணா, உங்க முன்னாடியே அவர் எப்படி அடிக்க வர்றாருன்னு.
அக்கா அழுவாதீங்கக்கா, அண்ணனை பத்தி எனக்கு தெரியுங்கக்கா. அவர் ஒரு அரமண்டலுங்கக்கா, லூசு மாதிரி இந்த மாதிரி தான் ஏதோ பண்ணிட்டு இருப்பாரு. நாம தாங்க பொறுத்து போகணும். நம்மளும் குழந்தை குட்டியில இருக்குல்லங்கக்கா, அதை நினைச்சு பாருங்கக்கா, அழுவாதீங்கக்கா.
உங்க முன்னாடியே என்ன உதைக்கு வந்தா பாத்தீங்களாங்கண்ணா. நீங்க மட்டும் வள்ளினே அடிச்சே கொண்டு இருப்பானுங்கண்ணா.
அக்கா குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதான் செய்யும். சண்டை வந்ததுக்காக இந்த மாதிரி அபசகனம்லாம் பேசாதீங்கக்கா. நான் வேணா அண்ணாட்ட மதியம் பேசுகிறேன். எனக்கு இப்போ அவசரம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்க்கா. சாயங்காலம் வரேன், பத்திரமா இருங்க.
சரிங்கண்ணா.
அக்கா அழுகாதீங்க, நான் இருக்கேங்க்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
செல்லக்குட்டி, இந்தா உனக்கு பிடிக்குமேனு மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற. இந்தா, ஏன் நானும் ஊட்டி விடுவேன்.
எங்க லிப்ஸ்டிக் அழிஞ்சிருங்க.
அட அழிஞ்சா அழிட்டு நல்ல பிராண்டான நான் வாங்கி நானே போட்டு விடுறேன் உனக்கு. இந்தா சாப்பிடு. நீ சாப்பிடலன்னா என்னால் தூங்கவே முடியாது, என்னாலே சாப்பிட முடியாது. இந்தா சாப்பிடு. உனக்கு இரு, நீ சாப்பிடு செல்லம், நீ நீ சாப்பிடு.
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு வாய்.
உன் ஸ்வீட் வாயால் சாப்பிடு.
ப்ளீஸ்ங்க, நீங்க ஒரு வாய் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
வாங்கண்ணா வாங்க.
வா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், இவ்ளோ சீப்பா இருக்கிறீங்க நீங்க.
என்னங்கக்கா சொல்றீங்க?
காலையில என்னை பார்த்து ராட்சசின்னு சொல்லியிருக்கீங்க அவர்கிட்ட.
ஆமா செல்லம், உன்னை போய் ராட்சசிங்கிற, நீ என் அழகு தேவதை, உன்னை போய் அப்படி தப்பா சொல்றாங்கிறவன்.
ஏங்க உங்களை மென்டல்னாங்க, அதுக்கப்புறம் அரை மென்டல்னு வேற சொன்னாங்க.
உங்களை சேர்த்து வைக்க தானே வந்தேன்.
சேர்த்து வைக்க வந்தா என்ன வேணாலும் பேசுவியா? இவளை பார்த்து ராட்சசிங்கிற, தேவதை மாதிரி இருக்கிற ராட்சசின்னு சொல்ற நீ.
இவரை பார்த்து மென்டல்ங்கிறீங்க, மென்டல் கூட அப்புறம் எதுக்குங்க பிரின்சிப் வச்சிருக்கீங்க?
கோபப்பட செல்லம், நீ கோபப்பட செல்லம், அவன் கிடக்கிற இனிமேல் நான் அவங்க சாவகாசமா எனக்கு வேண்டாம். பாரு, வேக்குது பாரு, வா, டென்ஷன் ஆகாத, இப்படி எல்லாம் இருப்பானுங்க. இனிமே அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நீ வா
காலையில நீங்க பேசினவ்வளோ நான் பேசிட்டேன்.
வா, போய் சாப்பிடலாமா, வா செல்லம்.
முதல்ல அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க, சாவகஸ்தியை நிறுத்துங்க.
சரி சொல்லு.
நான் போகும்போது ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, எந்த பஞ்சாயத்துக்கு வேணா போகலாம், ஆனா புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்கு மட்டும் போகவே கூடாது. புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்கு போறது ஒன்று தான், வேலியில் ஒரு உடக்காய வேட்டிக்குள்ள விடுறது ஒன்று தான். எல்லாம் என் தலையெழுத்து.
போடா போ, சும்மா வேலிக்குள்ள விட்டா வேட்டிக்குள்ள விட்டான்னு உன் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கெல்லாம் நாங்க வரமாட்டோம். போ போ, உண்மையா உனக்கு எனக்கு எந்த சாவகாசம் இருக்காது. நீ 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 கோப்படா சொல்ல, நீ போ. உனக்கு என்ன வேணும்? நான் சமைக்கிட்டா? நீ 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 ரெஸ்ட், நான் போய் சமைக்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்கு போறது ஒன்று தான், வேலியில் ஒரு உடக்காய வேட்டிக்குள்ள விடுறது ஒன்று தான். பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.